யோவான் எட்டு பனிரெண்டு. மீண்டும் இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்றார். யார் என்னை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் இருளில் நடக்க மாட்டார்கள் என்று இயேசு சொல்கிறார். நமது வாழ்க்கை பெரும்பாலும் இருள் நிறைந்ததாகவே உள்ளது. நம் வாழ்வில் நாம் அனுபவிக்கிற கஷ்டங்களும் கவலைகள், வேலையில்லா நிலைமை, இனி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கலங்கி நிற்கிறது நிற்கின்றோம். நாம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நம்மளை அழ வச்சு பார்ப்பாங்க. இந்த கஷ்டத்துல இருந்து எப்படி மீண்டு வரப்போறோம் அப்படின்னு கலங்கிறோம். மலடின்னு நம்மளை ஒதுக்கி பார்க்கும் இந்த அவமானம், இது எல்லாமே நமது வாழ்க்கை இருள் தாங்க. நம்முடைய வாழ்க்கையில இருள் இருந்தாலும் ஏசப்பாவுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து அவரை பின்பற்றினால் நம்மளுடைய வாழ்க்கையில இருள் நீங்கி அவருடைய வார்த்தையின் மூலம் நமக்கு ஒரு வெளிச்சமாக நம் வாழ்வில் இருக்கின்றார். நம்முடைய கண்ணின் இமை போல அவர் நம்மை காத்து அவரது வார்த்தையின் மூலம் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒளியாக இருக்கிறார். ஆமீன்.